ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரோமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டுனாக்கா, முக்கியமாக வந்து நம்ம அஞ்சலி இதோட இவங்க ஆட்டத்தை நிறுத்துவாங்க அப்படின்னு வந்து பார்த்தோம். ஆனால் இப்போ தான் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்து நம்ம இலக்கியாவுக்கு வரப்போகுது. என்னன்னாக்கா, அவள் வந்து இந்த இலக்கியாவுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைங்கும்போது கொஞ்சம் ஆட்டம் அதிகமாக தான் இருந்துச்சு. இப்போ நம்ம இலக்கியா என்ன பண்ணாங்க, பெரிய ட்விஸ்ட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு வந்து பண்ணாங்க. ஆனால் இப்போ அது அவங்களுக்கே பெரிய ஆப்பாக தான் வந்து போய் முடிய போகுது. ஏன்னா இந்த அஞ்சலி என்ன பண்ணாங்கன்னாக்கா, இப்போ இந்த பைரவி கீழே வந்து வந்ததும் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுது. ஏன்னாக்கா இப்போ எல்லா விஷயமும் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிடும் இல்லையா, நம்ம வந்து கர்ப்பமாக இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அவங்க கையில் சொல்லிட்டா நம்ம தப்பிச்சிடலாம். ஏன்னா எல்லா விஷயத்துலையும் இவங்க நம்மளை காப்பாற்றுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க நல்லாவே நம்ம அஞ்சலி. ஆனால் இந்த ஒரு டைமில் வந்து நம்ம கார்த்திக் என்ன பண்ணாருனாக்கா, நானும் இங்கே தான் இருப்பேன், அந்த குழந்தை எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நான் தெரிஞ்சுக்கணும், ஏன்னா என்னோட பிள்ளையாச்சே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திகும் வந்து பார்த்துட்ருக்காரு. ஆனால் அங்கே விறுவிறுப்பாக என்ன நடந்துச்சு விஷயம் தெரிஞ்சிரும், நம்ம வந்து அஞ்சலி மாட்டுவாங்க அப்படின்னு தான் பார்த்தோம். ஆனால் இந்த அஞ்சலி இப்போ கையும் காலமாக வந்து சிக்காமல் எஸ்கேப் ஆகிட்டாங்கன்னு கூட வந்து சொல்லலாம். ஏன்னா நம்ம ஜானு வந்த பிறகு அது கூட ஏதாவது உண்மையை சொல்லுவாங்க, மாட்டிப்பா அப்படின்னு நினச்சோம். ஆனால் இந்த பைரவியும் இந்த அஞ்சலியும் ஒரு கூட்டு கலவாணின்ற ஒரு விஷயம் வந்து இவங்களுக்கு தெரியறதே கிடையாது. இப்போ நம்ம பைரவி என்ன பண்ணாங்கனாக்கா, நானே தடவி விட்றேன் நீங்கள் போங்க அப்படின்னு வந்து சொல்லிவிட்டு நம்ம பைரவி இவங்க ரெண்டு பேரும் வெளியே அனுப்பிச்சிட்டு, ஏன் அஞ்சலி வந்து இதை வந்து நீ மருந்தை பூசிக்க மாட்டேன்ற அப்படின்னு வந்து கேட்க, அத்தை இல்லை அத்தை எனக்கு இப்போ வந்து ஒரு மாதிரி இருக்குது, நான் வேணால் அப்புறம் பூசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்து எஸ்கேப் ஆகிடுறாங்க. நம்ம பைரவி சரி சரி ஏதாவது மாட்டிக்க போகிற ஏதாவது ஒரு விஷயத்தில் நீ மாட்டினா போதும், உன்னை வீட்டை விட்டு துரத்த ரெடியாக இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லி காப்பாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நேரத்தில் வந்து நம்ம பைரவி இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுனால வந்து என்னாச்சு, நம்ம அஞ்சலி வந்து இப்போ ஈஸியாக வந்து எஸ்கேப் ஆகிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இன்னொரு விஷயம் என்ன நடக்குதுனாக்கா, நம்ம அஞ்சலி இதுக்கப்புறம் வந்து இந்த இலக்கியா விடக்கூடாது, இவ வந்து ரொம்பவே வந்து இப்போ நம்ம இடத்துக்கு வந்துட்டா, இவ இப்போ நம்ம லெவலுக்கு வந்துட்டா, இவளை வந்து கொஞ்சம் நஞ்சமாக வந்து விட்டு வச்சுருந்தா நம்ம கதையை வந்து முடிச்சிருவா, இவளை வந்து டோட்டலாக இவ கதையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம அஞ்சலி வந்து இப்போ பண்ண போகிறாங்க. ஒரு விஷயம் என்னன்னாக்கா, நேராக வந்து அவள் வேலை செய்கிற ஹோட்டலுக்கே வந்து போகிறாங்க. போயிட்டு அந்த ஒரு இடத்துல வந்து நம்ம ஓனர் இருக்காங்க இல்லையா, அவங்கள வர சொல்கிறாங்க. இந்த சர்வெண்ட் வந்து எனக்கு சரியாக வந்து ஒர்க் பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிவிட்டு சப்ளை பண்ணவே மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம இலக்கியா வந்து மாட்ட வச்சிடுறாங்க. இப்போ நம்ம இலக்கியாவை என்ன பண்ண போகிறாங்க, ஒழுங்காக வந்து ஒர்க் பார்க்குறதில்ல அப்படின்னு வந்து சொல்லிவிட்டு அங்கேருந்து வந்து வேலையை விட்டு முடிக்கிற போகிறாங்க. இந்த ஒரு டார்கெட்டை தான் வந்து போனாங்க. இதை வந்து நல்லபடியாக முடிச்சிட்டாங்க நம்ம அஞ்சலி. ஆனால் நம்ம அஞ்சலி பண்ணுற ஒவ்வொரு விஷயத்துக்கும் சரியான தண்டனை வந்து இவங்க அனுபவிக்கணும் அப்படின்றது தான் வந்து எல்லாரோட குறிக்கோளாக இருக்குது. இந்த டைமில் வந்து அவங்க கையும் காலுமாக மாட்டுவாங்க. அவங்களுக்கு சரியான பாடத்தை வந்து நம்ம இலக்கியா புகட்டணும். இதுக்கப்புறமாவது வந்து இந்த அஞ்சலியை மன்னிச்சு விடுவாங்களா, இல்லை அவள் பண்ண எல்லா தப்புக்கும் சரியான தண்டனையை வாங்கி தருவாங்களா மாட்டாங்களான்றதை கமெண்ட் பண்ணி வீடியோக்கள் லைக்காக போட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.